என் அன்பு தங்கமே, தேடி வந்த இந்த வராகியை நீ தள்ளி விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய உயிருக்கு நிகரான உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. இவர் யாரென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். அதிலும் நீ விரும்பிய ஒரு உறவாகவே அது இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடையத்தானே வேண்டும். இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வந்து உனக்கான அதிசயத்தை நடத்தி தர வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் எண்ணி நீ வருந்துகின்ற காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. முன்பு போலெல்லாம் எதற்கெடுத்தாலும் இப்பொழுது கண்ணீர் வடிக்கின்ற மனநிலை இங்கு யாருக்கும் கிடையாது. ஏனென்றால் எல்லோருக்கும் ஒரு விஷயம் நன்றாகவே தெரியும், இந்த வாழ்க்கையில் எதையும் நம்மால் எதிர்கொள்ள முடியும் என்று. இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையையும் கடந்து உன்னால் வாழ முடியும் என்பது உனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இனி என்னவானாலும் ஏதுவானாலும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீயே நன்கு உணர்ந்து விட்ட பிறகு இங்கு கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் எதற்காகவும் இல்லை அல்லவா? இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு வாழ நீ தொடங்கிவிட்டாய். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் எல்லாவற்றிலும் உனக்கான பேரதிசயத்தை நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாய். இனி என்ன நடக்கும் என்று நீ எதையும் எதிர்பார்த்து நிற்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முழுமையாகவும் உறுதியாகவும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம் உயிருக்கு நிகரான உறவாக ஒருவரை நாம் நினைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அவரால் நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்க வேண்டும். அவரால் நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நாம் மீண்டு வந்திருக்க வேண்டும். அப்படியானால் நமக்கு உதவி செய்தவர்கள்தான் நமக்கான நன்மைகளை கொடுப்பவர்களாக இருக்க முடியுமா? நமக்கான உதவிகளை செய்பவர்களைத்தான் நாம் உயிராக நினைக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என் பிள்ளையே, நீ உயிராக நினைப்பவர்கள் உதவிகளை செய்பவர்கள் மட்டுமல்ல, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கிறார் என்றால் அவர் எப்பேற்பட்டவராக இருக்க முடியும் தெரியுமா? உயிர் போகின்ற நிலை வரும் பொழுது கூட உன்னுடைய உயிரை காப்பாற்றிய ஒருவராக இருக்கும். அது மட்டுமல்ல, அந்த சூழ்நிலையிலும் என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னிடத்தில் துளைத்தெடுத்து கேள்விகளை கேட்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்திருந்தாலும் எல்லாம் கடந்து போகும் என்கின்ற நல்வார்த்தைகளை சொன்ன ஒருவராக இருக்கும். உனக்கு நல்லதொரு மனநிலையை கொடுத்திட்ட ஒருவராக இருக்கும். எந்த சூழ்நிலையும் உன்னை கடந்து வாழ வைக்கும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுத்திட்ட ஒருவராக இருக்கும். ஏனென்றால் இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் ஒருவரின் கஷ்டத்தையும் வேதனையையும் தெரிந்து கொள்ள மிகவும் ஆவலாக இந்த மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஐயோ, அவர்களுக்கு இப்படி நடந்து விட்டதே என்று சொல்லி நாடகமாடுவார்கள். ஆனால் ஆழ் மனதில் ஒருவர் வீட்டில் இருக்கின்ற பிரச்சனை இப்பொழுது நமக்கு பொழுதுபோக்காக மாறி இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை பற்றியே அன்று முழுவதும் பேசிக்கொள்ளலாம். இன்னும் 4-5 நாட்களுக்கு நமக்கு நல்ல கதை கிடைத்திருக்கிறது என்பதுதான் இந்த மனிதர்களினுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? இந்த நிலையை எல்லாம் நீ நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் கடந்து வந்து விடுவாய். இந்த சூழ்நிலைகள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கை பற்றிய உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். நீ எதை கடந்து வருவாய், எந்த சூழ்நிலையிலிருந்து உன் மாற்றங்களை எல்லாம் அடைவாய் என்பதனை நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இனிமேலும் எதற்கும் என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. இவர்கள் அவர்கள் வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இது போன்று அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் செய்வதும் அதற்கான பாவத்தை சேர்த்து கொள்வதும் அவர்களினுடைய கர்ம வினை. இதை ஒருபோதும் என் பிள்ளை நீ எண்ணி கவலைப்படாதே. நீ எப்படி இருக்கிறாய், நீ என்னவாக இருக்கிறாய், நீ இந்த வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதில் மட்டும் கவனமாக இரு. உன்னால் யாருக்கும் எந்த கெடுதலும் நடக்கக்கூடாது. யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு தொந்தரவையும் நீ கொடுக்கக்கூடாது. உன்னை தொந்தரவாக நினைக்கிறார்களா? அப்படியானால் அந்த இடத்தை விட்டு நீ விலகிவிட வேண்டும். மற்றவர்களின் சந்தோஷத்திற்கு ஒருபோதும் நீ இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. மற்றவர்களின் வாழ்க்கையில் உன்னால் தொந்தரவு வருகிறது என்று தெரிந்த பிறகும் அந்த தொந்தரவை தான் நான் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பேன், நான் மட்டும்தான் இங்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் சுயநலவாதிகள். இவர்களை எல்லாம் தெய்வம் பார்த்து கொண்டிருக்கும். எந்த நிலையில் யாருக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து விடாமல் அதன் பிறகு நீ என்ன நினைத்தாலும் எதை நடத்த யோசித்தாலும் அதனால் உனக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. என் குழந்தையே, இன்றிருக்கின்ற சில பெற்றோர்களை நானும் காண்கின்றேன்.
வாழ்க்கையில் கஷ்டப்படுகின்ற பிள்ளைகளை கண்டுகொள்வதில்லை. நல்ல நிலையில் இருக்கின்ற பிள்ளைகளை மட்டும்தான் கண்டுகொள்கின்றார்கள். அது உண்மையான பெற்றோர்களுக்கான அடையாளம் கிடையாது. எந்த பிள்ளை கஷ்டப்படுகிறதோ, எந்த பிள்ளை வாழ்க்கையில் பல அடிகளை தாங்குகிறதோ அந்த பிள்ளைக்கு உடனிருந்து உதவி செய்வதுதான் உண்மையான பெற்றோர்களுக்கான அடையாளம் அல்லவா? அதனை செய்ய மறப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? பணம் என்ற ஒன்று இங்கு எல்லா விஷயங்களிலும் முன்னிலை வகிக்கிறது. பாசத்தையும் இந்த பணம் பங்கு போட்டு விடுகின்றதல்லவா? பணம் இருக்கின்றவர்களுக்குத்தான் நான் பாசத்தை கொடுப்பேன், பணத்தை நமக்கு தருகின்றவர்களுக்குத்தான் நான் அன்பை கொடுப்பேன் என்று சொல்கின்றவர்கள் இங்கு இருக்கும் வரை இது போன்ற போலி மனிதர்களை உனக்கு இந்த பணம் அடையாளம் காண்பித்து கொடுத்திருக்கிறது என்று நினைத்து சந்தோஷப்படு. இது போன்ற ஒரு உறவுகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு பொழுதும் தேவையில்லை என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். இந்த உறவுகளை எல்லாம் நினைத்து ஒருபோதும் என் குழந்தை நீ சந்தோஷமடைய வேண்டாம். இவர்கள் உன்னை விட்டு பிரிவதை எண்ணி ஒருபோதும் நீ கவலைப்பட வேண்டாம். துஷ்டர்களை தூர விலக்கி வைத்து விட்டோம் என்று நினைத்து சந்தோஷப்படு. இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களும் உன் வாழ்க்கையில் கெடுதல் நினைக்கின்ற இந்த மனிதர்களும் உன்னை விட்டு விலகுகின்ற நேரம் உன்னை உயிராக நினைக்கின்ற ஒரு உறவு, நீ உயிராக நினைக்கின்ற ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. என் பிள்ளையே, யாரென்று யோசித்து கொண்டிருக்கிறாயல்லவா? அதிகமாக உனக்கு யோசனைகளை கொடுக்க நான் வரவில்லை. என் பிள்ளையே, நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையின் விடியலில் அந்த கந்தனினுடைய அருள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. கந்தன் உன்னை தேடி வந்து உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களையும் மிகப்பெரிய அற்புதங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க போகின்றார். கந்தன் மீது அன்பு கொண்ட என் குழந்தை அல்லவா நீ? அப்பன் முருகனை நினைத்தால் போதும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? அப்பன் முருகன் என் வாழ்க்கையில் இருக்கிறார் என்பதனை நான் தெரிந்து கொண்டாலே எனக்கு அது போதும் என்று நீ எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற குழந்தை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிலையாகவும் நிரந்தரமாகவும் இந்த கந்தன் இருக்கிறார் என்பதனை நீ உணர்ந்து கொண்ட பிறகு ஒருபோதும் எதையும் நீ விட்டு விடாதே. உன்னை உயிராக நினைக்கின்ற உறவு கந்தன் என்று நான் ஆணித்தரமாக இப்பொழுது அடித்துச் சொல்கின்றேன். அப்படியானால் உன் வராகி நான் உன் மீது அன்பாக இல்லையா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த தாய் உன்னை தன் பிள்ளையாக நினைப்பதனால்தான் இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நாளை செவ்வாய்க்கிழமை என்பதும் இன்று திருச்செந்தூரில் இருக்கின்ற கந்தனுக்கு கும்பாபிஷேகம் நடந்து முடிந்ததும் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். இன்று முழுக்க முழுக்க கந்தனை நினைத்திருந்தாயல்லவா? இன்று முழுக்க முழுக்க இந்த கந்தனின் அருளை பெற வேண்டி நீ யோசித்தாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாளை செவ்வாய்க்கிழமை கந்தனுக்கு உகந்த நாள். இந்த நாளில் அவரினுடைய அன்பு உனக்கு கிடைப்பதில் எந்த விதத்திலும் உனக்கு சந்தேகம் வேண்டாமல்லவா? நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்த வேண்டி அவர் வருகின்றார். நீ வேண்டிய பல விஷயங்களையும் சரி, கஷ்டத்திலும் இன்னல்களிலும் நீ தவித்ததையும் சரி, என்னவென்று புரிந்து கொண்டு அதிலிருந்து உனக்கான மிகப்பெரிய நன்மைகளை நடத்தி கொடுக்க அவர் வருகின்றார். இந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உனக்கு எல்லாவற்றையும் உறுதியாக கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி என்னவானாலும் நீ எல்லாவற்றிலும் உனக்கான கவனத்தை செலுத்தி அப்பன் முருகனினுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உன் வாழ்க்கையை அவர் முன்னின்று உனக்கு நடத்தி தருவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.